ஆ ஆ சுமை தாங்கியே நின்று விழுகின்றது.
பாவம் சுமை தாங்க முடியாமல் அழுகின்றது.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஓர் கவிதை. இக்கவிதையை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. கவிதை சுமைகளை தூக்குவோம். ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. சுமைகள் இல்லாத மனிதன் இல்லை. சுமைகளால் அவன் தள்ளாடுகிறான். சிரித்து வாழ்பவன் சுமைகள் இல்லாதவன் இல்லை. சிரிப்புத்தான் அவன் சுமையை தாங்குகிறது. சுமைகள் இல்லாத மனிதன் இல்லை. சுமைகளால் அவன் தள்ளாடுகிறான். சிரித்து வாழ்பவன் சுமைகள் இல்லாதவன் இல்லை. சிரிப்புத்தான் அவன் சுமைகளை தாங்குகிறது. சுமைகள் அதிகமானால் மனிதன் சாய்ந்து விடுகிறான். சுமைகளை உதறிவிட்டு போவோரும் உண்டு. சுமைகள் தானே நம் கடமைகள். நீ உதறிவிட்ட சுமையை யார் சுமப்பார்? சிந்தித்துப்பார் சற்று. சுமைகள் அதிகமானால் மனிதன் சாய்ந்து விடுகிறான். சுமைகளை உதறிவிட்டு போவோரும் உண்டு. சுமைகள் தானே நம் கடமைகள். நீ உதறிவிட்ட சுமையை யார் சுமப்பார்? சிந்தித்துப்பார் சற்று. தந்தை உதறிவிட்ட சுமையை தாய் சுமக்குகிறாள். தனையன் உதறிவிட்டு ஓடினாள் தள்ளாடும் தந்தை சுமக்கின்றார். யாரும் இல்லை என்றால் வீதிக்கு வந்துவிடும் சுமைகள் நாலு பேர் கால்பட்டு நாட்டிசையும் சிதறிவிடுகிறது. தந்தை உதறிவிட்ட சுமையை தாய் சுமக்குகிறாள். தனையன் உதறிவிட்டு ஓடினால் தள்ளாடும் தந்தை சுமக்கின்றார். யாரும் இல்லை என்றால் வீதிக்கு வந்துவிடும் சுமைகள் நாலு பேர் கால்பட்டு நாட்டிசையும் சிதறிவிடுகிறது. ஆமைக்கும் அதனோடு சுமைதான், ஆயிலுக்கும் அதனை சுமக்கிறது. வேகத்தை அது தடை செய்தாலும் ஆபத்தில் ஒளிவதற்கு அது உதவுகிறது. ஆமைக்கும் அதன் ஓடு சுமைதான், ஆயிலுக்கும் அதனை சுமக்கிறது. வேகத்தை அது தடை செய்தாலும் ஆபத்தில் ஒளிவதற்கும் அது உதவுகிறது. வீட்டிலும் பொறுப்புக்கள், வேலையிலும் பொறுப்புக்கள். இறக்கி வைக்கத்தான் முடியுமா? புயலைக் கண்டு அஞ்சினால் படகு கரை சேருமா? இறக்கி வைத்த முடியாத சுமைகள் அதனை சுமக்கும் பலத்தை இறைவனிடம் கேட்போம்.
வீட்டிலும் பொறுப்புகள், வேலையிலும் பொறுப்புகள், இறக்கி வைக்கத்தான் முடியுமா? புயலை கண்டு அஞ்சினால் படகு கரை சேருமா? இறக்கி வைக்க முடியாத சுமைகள், அதனை சுமக்கும் பலத்தை இறைவனிடம் கேட்போம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சகோதரி கவிஞர் இந்திரா திரேசா இந்திராணி, அற்புதமாக எழுதியிருக்கிறீர்கள். உங்களுக்கு நீங்களே நிகர். வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு நான் இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். என் அன்பு உள்ளங்களும் எனக்கு ஆதரவு தரும் உள்ளங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். பிரிவோம், இப்போது மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது ஆர் மோகன்.
சூடும் திருநாளை எண்ணி மனதுக்குள் நீராடினாள். இவள் மனதுக்குள் நீராடினாள். மணமாலை சூடும் திருநாளை எண்ணி மனதுக்குள் நீராடினாள். இவள் மனதுக்குள் நீராடினாள்.
அந்த நீரோடை காயும் நிலை வந்ததாலே தனக்குள்ளே போராடினான். கரையான் அரிக்கின்ற வேராகினான், கரையான் அரிக்கின்ற வேராகினான்.
சுமை தாங்கியே நின்று விழுகின்றது.
பாவம் சுமை தாங்க முடியாமல் அழுகின்றது.
சுமை தாங்கியே நின்று விழுகின்றது. முடிவான பாதை தெரியாத வேளை அடிவானில் இருள் நீங்குமா? ஒரு விடி வெள்ளி அது தோன்றுமா? முடிவான பாதை தெரியாத வேளை அடிவானில் இருள் நீங்குமா? ஒரு விடி வெள்ளி அது தோன்றுமா?
சிறுமணல் வீடு செய்து விளையாடும் போது புயலோடு மழை வந்தது. வாழ்க்கை கலைந்தோடும் முகிலானது, வாழ்க்கை கலைந்தோடும் முகிலானது.
சுமை தாங்கியே நின்று விழுகின்றது. பாவம் சுமை தாங்க முடியாமல் அழுகின்றது. சுமை தாங்கியே நின்று விழுகின்றது.